இந்த இடத்துல தான் ஊழியக்காரருடைய பிள்ளைகள் அடுத்த ஸ்தானத்துக்கு வருகிற பொழுது சபை குலுங்குறது. அது அடிப்படை ரட்சிப்பே காணலை. ஜனங்களுக்கு அந்த பிள்ளையினோட ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையே தெரியல. ஜனங்களுக்கு அந்த பிள்ளையை குறித்த சாட்சி தெரியணும். தகப்பன் கடந்து சென்ற பாடைகள், உபத்திரங்கள், வேதனைகள், பல்ல கண்ணீரின் பள்ளத்தாக்கள் எல்லாவற்றிலும் அந்த ரெண்டாவது தலைமுறை கூட பயணப்படணும். அவர்கள் உறுதுணையாக இருக்கணும். என்ன அப்போது அந்த இடத்துல அவர்களே அறியாமல் அந்த தேவ பயம் வரும், தேவன் ரட்சிப்பு வரும், தேவனுடைய பாதுகாப்பு வரும். கர்த்தர் கிருபையினால் அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார்கள்னா ஒழுங்காக போகும். அடுத்த தலைமைத்துவம் நிச்சயிக்கப்படுகிறது. புது ஆத்துமாக்களுக்கும் இவர் ஒரு போதகராகவும் வருவதற்கு வாய்ப்பு. இதெல்லாம் பாரம்பரிய நிமித்தம் வரல, அழைப்பு நிமித்தம். உன் வா உதடுகளிலே உன் வாயிலே கொடுக்கப்பட்ட வார்த்தை உன் சந்ததியின் வாயிலும் உன் சந்தானத்தின் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவனுடைய உடன்படிக்கையின் வார்த்தை நிறைவேறுதலுக்குள் வரும். இதில் தான் சில சமயத்தில் த பரம்பரை அரசியல் மாதிரி வரும். தகப்பன் தகப்பனோட புள்ள அப்படியே தொன்று தொட்டு வரும் தலைமுறை தலைமுறையாக. இது உடன்படிக்கையாகவும் இருக்கலாம். சில சமயம் அணியனை கர்த்தரை எழுப்பலாம், அவன் மருமகனாகவும் மாறிடுவான். சில சமயத்தில் மகன் இல்லை மருமகன் அந்த குடும்பத்தை விட்டு அந்த சொத்து போகக்கூடாது என்பதை போல் மாறிடும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதுக்காக இதை காப்பதற்காக ரட்சிக்கப்படணும்னு நினச்சா பசங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்க. முதல்ல அழைப்பு இது இது வந்து அடுத்தடுத்த கட்டம். முதல்ல அடிப்படை ரட்சிப்பே இல்லையே, அதுக்கு என்ன செய்யணும்? வளர்ப்பே ஆவியின் பட்டயத்தில் வளர்க்கணும் பசங்களை. பிள்ளைங்க என்ன செய்யணும்? இது வசனம் என்பது அவர்கள் நம்முடைய பயிற்சியிலே, நடைப்பயிற்சியிலே, நம்முடைய நாட்டு நம்முடைய குடும்பத்தை நடத்துகிற பொழுதே தெரிஞ்சிடணும். இது தகப்பனுக்கு ஆகாது, தாய்க்கு ஆகாது, இது நம்முடைய பெற்றோருக்கு உதவாத காரியம். பெற்றோர் எரிச்சல் அடைவாங்க, கோபப்படுவாங்க. அவர்களுக்கு ஒரு அடிப்படை அறிவாவது இருக்கணும். அந்த அளவிற்கு பெற்றோர்கள் இருவருமே நேரத்தை செலவு பண்ணணும். இந்தம்மா ஜபம், பெண்கள் ஜபம்னு இந்தம்மா போயிடுவாங்க. அந்த ஐயா நான் சிறைச்சாலை ஊழியத்துக்கு போகிறேன், ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு போகிறேன். போகிறவங்கள நான் தப்பாக சொல்லலை, சபையார் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Your focus is turning towards ministry and who will look after your family, not financially. ஐயா போனதை ஏதாவது வரும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் பிள்ளைகளுக்காக குடும்பத்திற்காக ஒரு நாள் ஒதுக்குங்க. விசுவாசியாக இருக்கிறப்போ சபைக்கு வர்றது இல்லை. ஊழியம் என்று செய்கிற பொழுது கர்த்தருக்கு என்று நீங்கள் அதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி உபவாசித்து ஜெபிக்கிற மாதிரி குடும்பத்துக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கணும் நீங்கள்.